ஹரிவோம். நம்ம ஒரு காரியம் பண்ணுறோம். இப்போ அந்த காரியம் பலிதமாகணும் இல்லையா? என்ன வேலை செஞ்சாலும் அது பலிச்சாதானே நமக்கு அது ஒரு பலன் கிடைக்கும். அதற்குண்டான உபாயம் பாருங்க. நம்ம யாரை வழிபடணும் அப்படின்னா கேது பகவானை வழிபடணும். கேது ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். இப்போ ஒரு தவம் செய்கிறோம். என்ன தவம்? இப்போ ஒரு நாள் விரதம் இருக்கும், இல்லை 2 பேருக்கு சாப்பாடு போட்டுட்டு தான் நான் அன்னைக்கு சாப்பிடுவேன் அப்படின்னு ஏதாவது ஒரு நாள் நம்ம இருக்கோம். இல்லை இந்த பூஜையை நான் பண்ணிட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சின்ன சின்ன தவம். இந்த கலிகாலத்தில் நம்ம அதான் செய்ய முடியும். அல்லது தொடர்ந்து இத்தனை மாலைகள் ஜெபம் பண்ணுவேன், அந்த ஜெபம் முடித்த பிறகு அதுக்கப்புறம் நான் சாப்பிடுவேன், என்னுடைய வேலையை பார்ப்பேன் அப்படிங்கிறது ஒரு தவம், சின்ன தவம். இந்த தவமானது பலிக்கணுமா இல்லையா? இப்போ நம்ம டெய்லி பூஜை பண்ணுறோம், அது பண்ணுறோம், ஜெபம் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் பலிக்கலை அப்படின்னு நிறைய பேருக்கு வருத்தம் இருக்குல்ல. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா விநாயகரை வழிபடணும், கேது பகவானை வழிபடணும். இப்போ அந்த கேது பகவானை வழிபட்டு என்ன ஸ்லோகம் சொன்னால் பலிக்குங்கிறத சித்தர் பிரான், துர்கை சித்தர் பிரான் ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்துருக்காரு. இப்போ நான் அதை சொல்கிறேன், சொல்றீங்களா? செய் தவம் பலித்திட ஜெயம் தரும் தேவன் நீ, மெய்யினில் மெய்யும் நீ, மென்மையில் மென்மை நீ, பெய் மழை என அருள் பெருகவே தந்திடும் ஐயனே கேதுவே அரவனே போற்றியே. இந்த பாடலை சொல்லி வழிபடுங்க. உங்களுடைய காரியங்கள் எல்லாம் பலிதமாகும், பலிதமாகட்டும். அதற்காக அடியேன் jayadurga peetamத்திலிருந்து பிரார்த்தனை பண்றேன். நன்றாக குரு வாழ்க, குருவே துணை.